அம்மா, இன்னைக்குதான் நீங்க ரிலீஸ். உங்க வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சுக்கங்க. ஜெயில் சூப்பரண்ட் ஐயா உங்களை கூட்டிட்டு வர சொன்னார். சார், அந்த அம்மா வந்துட்டாங்க.
வாமா, போய் உன் சொந்த ட்ரெஸ்ஸை போட்டு வாமா. இந்தாப்பா, அந்த பைய எடுத்து அந்த அம்மா கிட்ட கொடு.
சரி சார், இந்தாங்கம்மா.
விடுதலையானதுக்கு அப்புறமும் ஏமா அழற?
நான் இந்த ஜெயிலுக்கு வந்த நாலு வருஷமா என் வீட்டுக்காரருக்கு இருநூறுக்கு மேல லெட்டர் அனுப்புனேன். ஆனா எந்த லெட்டருக்குமே பதில் வரல. எல்லா லெட்டருமே திரும்பி வந்துருச்சு. இப்போ கூட நான் அவரை தேடி ஊருக்கு போறேன்னா அவர் எனக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருப்பாருங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை தான்.
இந்தாம்மா ரயில் டிக்கெட். இல்லைங்கம்மா, இந்த நாலு வருஷமா நீங்க ஜெயில வேலை பார்த்ததுக்காக உங்களுக்கு சேர வேண்டிய படிப்பணம்.
நில்லுமா, உனக்கு கொடுத்த பணத்தை எடுத்துக்காம வெறும் அஞ்சு ரூபாயை மட்டும் எடுத்துட்டு போற.
எனக்கு இந்த அஞ்சு ரூபாய் போதும்.
போற வழியில இது சாப்பாட்டு கூட பத்தாதேம்மா.
நான் அவரை பாக்குற வரைக்கும் சாப்பிட போறதில்ல. ஒருவேளை அவர் என்ன பார்க்க வரலன்னா நான் சாப்பிடுற பொருளுக்கு இந்த அஞ்சு ரூபாய் போதும்.
என் பொண்ணு வந்தாச்சு. முறைப்படி நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க.
பண்ணிவிடுறேன்.
Hi dad.
என்னம்மா இவ்வளவு லேட்டு?
Sorry dad.
உங்க அம்மா வேற அங்க கத்திக்கிட்டு இருப்பா. ஆரம்பிச்சிடலாமா?
அம்மா ஆர்த்தி எடுமா.
ஆரம்பிச்சிடுமா.
உன் தோப்பு நாளை பாத்தியம்மா, உன் பிறந்த நாள் அமோகமா கொண்டாடி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் உண்டு. நீ தீர்க்காயுசா இருக்கணும்.
அதுக்காக தானே சாமி எல்லாமே செய்யறேன்.
அபிஷேகத்துக்கு நேரமாச்சு, வாங்க.
ஆமா ஆமா, உங்க அம்மா வேற காத்துக்கிட்டு இருப்பா.
வாங்கோ.
வா வா.
ஹே ஹே, அண்ணன் வராங்க தடை விடுங்கடா டேய். அண்ணன் வர்றாங்க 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 தடை விடுங்கடா டேய்.
ஆளே இல்லாத இடத்துல கத்துறான் பாரு.
பாடுறதுக்கு முன்னாடி சோறு போட்டுருவாங்களா? கோயிலுக்கு வந்ததும் சோறு தானே.
மானங்கட்ட சோறுன்னு ஆயிப்போச்சு. அது எங்க இருந்ததுன்னா என்ன? கோயிலா இருந்தா என்ன, வீடா இருந்தா என்ன? உனக்கு வேண்டாம்.
வாங்க பாவா, போகலாம் வாங்க.
வாங்க
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம். வணக்கம். கும்பிடுறாங்கல்ல, பதிலுக்கு நீ வணக்கம் சொல்லுமா.
கும்பிடுறம்மா.
வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம்மா. கும்பிடுறேங்க. வணக்கங்க.
வணக்கங்க. சின்னமணி கும்பிட்டுக்க. வணக்கம்மா. சின்னமணி கும்பிட்டுக்க.
நான் வந்தது பாடுறதுக்கு, கும்பிடுறதுக்காக இல்ல. நீங்க வேணும்னா கால்ல விழுந்து கும்பிட்டு வாங்க.
நல்லா கூச்சப்படாம சாப்பிடுங்க. பருமாறுமா பருமாறு.
ஐயோ, கை வலிக்குது டாடி.
நாலு பேருக்கு உன் கையால பரிமாறினா தான் உனக்கு புண்ணியம்.
சரி.
காட்டோட காணோம்.
வரும்போது சாப்பாடு கட்டி கொண்டு வர சொல்லியிருக்கான்.
ம்,
துண்டு கொண்டு வந்திருக்கல.
பத்திரமா வச்சுக்கோங்க.
சாப்பிடும்போது பேசாதடா, அதிகமா திங்க முடியாது.
ம் ம்.
எங்க கூட வந்தவன ஒருத்தரையுமே காணும், எங்க போயிட்டானுங்க? டே, பச்சை வந்திகளோட கேவலமா இருக்கீங்களே. இவங்கெல்லாம் எப்ப சாப்பிட்டு முடிக்கிறது, நான் எப்ப பாட ஆரம்பிக்கிறது?
ஏம்பா கண்ணா, தோல்ல பொட்டியை மாட்டிண்டு எப்படி போய் உட்கார்ந்து சாப்பிட போற?
நான் வந்தது பாடுறதுக்கு, சாப்பிடுறதுக்கு இல்ல.
ஆஹா ஆஹா.
அப்பா, யார் அந்த திமிர் பிடிச்சவ?
திமிரு பிடிச்சவன் ஊர்ல நிறைய இருக்கிறான். நீ யார சொல்ற?
அதோ அங்க உட்கார்ந்து இருக்கானே அவனை கேட்டேன்.
ஓ, அவனா சின்னமணி. நல்லா பாடுவாமா. உன் பிறந்த நாளைக்கு கூட அவன் தான் பாட போறான்.
வாட்? ஏன் பிறந்த நாளுக்கு அவன் பாட போறானா? அவன் இன்னைக்கு பாடக்கூடாது.
இல்லம்மா, அவனை நீ தாண்டா பாட போறேன்னு போன வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொன்னேன். அன்னையில இருந்து இன்னி வரைக்கும் ஆர்மியை பட்டி வச்சுட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காம்மா. அவனை பாடக்கூடாதுன்னு சொன்ன எப்படிம்மா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல நீங்க வாங்க. வாங்கண்ணா.
சின்னமணி, கவனமா கேட்டுக்க. நீ பாடுற பாட்டுல சாப்பாட்டுல உட்கார்ந்து இருக்கவெல்லாம் பறக்க பறக்க எழுந்து ஓடி வரணும். அப்படி ஒரு பாட்டை ஆரம்பிச்சு விடு.
பாடுறேன் பாவா. ஆமா, தங்கச்சிங்க.
ஆமாண்டா, இது உனக்கு ஒரு சீருடா. ஒவ்வொரு தடவையும் உன் தங்கச்சி வரணும், விபூதி கொடுக்கணும், அப்புறம் நீ பாட ஆரம்பிக்கணும்.
ஏன் பாவா, தங்கச்சி இல்லாம என்னைக்காவது நான் கோவில் திருவிழால பாடி இருக்கேனா?
வாயம்மா.
உட்காருமா பாவா. ம்,
நிறுத்துடா, ஆர்மி போட்டியில கை வைக்காத.
நான் முடிவா சொல்றேன்ப்பா, இந்த ஆள் இங்க பாடக்கூடாது, பாடக்கூடாது, பாடக்கூடாது.
கண்மணி, அவரை பாட வர சொல்லிட்டு வேண்டாம்னு சொன்னா அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும்.
என்ன சொல்ற?
இல்லைங்க, வந்து
என் பொண்ணு சொல்றதான் கரெக்ட். இங்க என் பொண்ணு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு வந்திருக்கோமே தவிர இவன் பாட்டை கேட்கறதுக்காக இல்ல.
என்னங்க நீங்க அவன் அவன் மரியாதை இல்லாம பேசுறீங்க?
ஆமா, இவர் பெரிய கவர்னர், மரியாதை கொடுக்கறதுக்கு. இத பாரு, இவன் பாட்டை கேக்குறதா இருந்தா நீ உட்கார்ந்து கேளு, நான் கேட்க தயாரா இல்ல. வரேன் டாடி.
கொஞ்சம் இல்லம்மா, கொஞ்சம் இல்லம்மா, நீ ஏம்மா கோவிச்சுக்கிற? இது நம்ம கோயிலு, நம்ம சாமி. என்னய்யா என்னய்யா நீ இன்னும் போகலையா? இங்கதான் உட்காந்துட்டு இருக்கியா?
யாரப்பா அந்த கோயில் தர்மகர்த்தா?
நீங்க தானே தர்மகர்த்தா?
ஆமா ஆமா. இங்க பாரு, வாட்ச்மேனை கொஞ்சம் கூப்பிடு. இந்த ஆளுக்கு பத்தோ ஐம்பதோ ஜாஸ்தி கொடுத்து கோயிலை விட்டு வெளியே அனுப்ப சொல்லுப்பா.
என்னங்க, இவன் தங்கச்சி வாய் பேச முடியாத ஊமை. அதுக்காக இவன் இந்த கோயில்ல பாடணுங்கிறது வேண்டுதல. அதனாலதான் இவன் இப்ப பாட போறான்.
இப்ப என்னங்க, நான் பாடக்கூடாது அவ்வளவுதானே? சரி. ஆமா புண்ணியவதி, இந்த அவன் இவன் கவர்னர்னு சொன்னீங்களே, உங்க பேரு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
கண்மணி.
ஊருக்குள்ளர புதுசா வந்திருக்க கண்மணி, பிறந்த நாள் அதுமா பிரச்சனை ஆரம்பிச்சுட்ட. என்ன யாருன்னு உனக்கு தெரியாது. என் பேரு சின்னமணி. இனிமே உன்னை கவனிக்கிறதா என் வேலை கண்மணி.
You scoundrel.